வணக்கம். Dina Thagaval செய்திகள். சிகிச்சை கிடைக்காத புள்ளிமான் ஒன்று பரிதாபமாக பலியானதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி வனச்சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏராளமான புள்ளிமான் வகைகள் இருப்பதாக தெரிகிறது. சாயல்குடி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வனங்களில் ஏராளமான மான் வகைகள் கூட்டம் கூட்டமாக வசித்து வருகின்றது. இந்த மான்கள் குடிநீர் தேடி வழி மாறி கிராமப்புறங்களுக்குள் நுழையும் போது நாய்கள் துரத்தி கடிக்கும் சம்பவங்களும் அதனால் அரிய வகை புள்ளிமான்கள் இறப்பதும் வாடிக்கையான ஒன்றாகவே உள்ளது. இந்த நிலையில் அதிகாலை வேளை சாயல்குடி வனச்சரகத்துக்கு உட்பட்ட நரிப்பையூர் தருவை பகுதியில் குடிநீர் தேடி வந்த புள்ளிமான் கிழக்கு கடற்கரை சாலையை அதிவேகமாக தாண்டி சாலையை கடக்க முற்படும் போது எதிர்பாராத விதமாக கம்பி வேலியில் பலமாக மோதியதில் படுகாயம் அடைந்து உயிருக்கு போராடும் நிலையில் கிடந்தது. இதனை கண்ட இந்த பகுதி பொதுமக்கள் உடனடியாக சாயல்குடி வனச்சரக அலுவலகம், தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அலுவலர்கள், மேலும் சாயல்குடி காவல்துறையினர் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதிகாரிகள் யாரும் வராத காரணத்தால் இரண்டு மணி நேரமாக உயிருக்கு போராடிய புள்ளிமான் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வனச்சரக அலுவலரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது கால்நடை மருத்துவரை கொண்டு புள்ளிமானை பிரேத பரிசோதனை செய்து முறைப்படி புதைக்கப்படும் என்று தெரிவித்தார். மனிதர்கள் என்றாலும் விலங்குகள் என்றாலும் அனைத்துக்கும் இருப்பது ஒரு உயிர்தான். இரண்டு மணி நேரமாக உயிருக்கு போராடிய புள்ளிமான் அரசு அதிகாரிகளின் அலட்சிய போக்கு காரணமாக பலியாகிவிட்டதாக சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. திருப்பதி கழுத்துல தான் அடிபட்டு.
கண்ணை மூடி வச்சுருக்காங்க.
இந்த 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 இடம்லாம்
கண்ணை மூடி வச்சுருக்காங்க.
ஜம்பிங்கில் முட்டி இருக்கும். ஜம்ப் பண்ணும்போது முட்டி இருக்கும்.